நட்பு ஆராய்தல் என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விரும்பி நட்பு செய்தவர்க்கு ஒருவருடன் நட்பு கொண்ட பின் அந்த நட்பை விடுவது கடினம். அதனால் முன்பே ஒருவரை பற்றி நன்கு அறியாமல் நட்பு கொள்வதைக் காட்டிலும் கேடு தருவது வேறு இல்லை. நாலடியார் பொருட்பால் அதிகாரம் இருபத்தி இரண்டு நட்பாராய்தல் பாடல் இருநூற்று பதினொன்று முதல் இருநூற்று பதினைந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் இருபத்தி இரண்டு நட்பாராய்தல் பாடல் இருநூற்று பதினொன்று. கருத்துணர்ந்து கற்றறிந்தார் கேண்மை எஞ்ஞான்றும் குருத்திற் கரும்பு தின்றற்றே குருத்திற்கு எதிர் செலுத்தின் அன்றென்ன தகைத்தரோ என்றும் மதுரம் இலாளர் தொடர்பு. நூல்களின் உட்பொருளை உணர்ந்து கற்று அறிந்தவருடன் கொண்ட நட்பு எப்போதும் குருத்திலிருந்து கரும்பை தின்பது போலாம். எக்காலத்தும் நன்மை இல்லாதாரிடம் கொண்ட நட்பு கரும்பை அடியிலிருந்து நுனியை நோக்கி தின்பது போலும் தன்மை உடையதாகும். பாடல் இருநூற்று பன்னிரண்டு. இற்பிறப்பு எண்ணி இடை திரியார் என்பதோர் நட்புடை கொண்டமை அல்லது பொற்கேழ் புனலொழுக புல் இரியும் பூங்குன்ற நாட மனமறிய பட்டதொன்றுண்டு. பொன்னை கொழிந்து விழும் அருவியின் ஓசையால் பறவைகள் அஞ்சி ஓடுவதற்கு இடமான அழகிய மலைகள் உள்ள நாட்டையுடைய மன்னனே, ஒருவரின் உயர் குடிப்பிறப்பை நோக்கி இவர் இடையில் மாறமாட்டார் என்னும் நம்பிக்கையால் நட்பு கொள்வதே அல்லாமல் பிறருடைய மனநிலையை அறிந்து நட்பு கொள்வது என்பதில்லை. பாடல் இருநூற்று பதிமூன்று. யானை அணையவர் நண்பொறியி நாய் அணையார் கேண்மை கெழீஇ கொளல் வேண்டும். யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்தவேல் மெய்தா வால் குழைக்கும் நாய்.
யானை போன்ற பெருமை உடையார் நட்பை விலக்கி நாய் போன்ற இழிவுத்தன்மை உடையராயினும் அவரது நட்பை விரும்பிக் கொள்ளல் வேண்டும். ஏனெனில் யானை பல நாள் பழகியிருந்தும் சமயம் வாய்க்கும் போது பாகனையே கொல்லும். ஆனால் நாயோ தன்னை வளர்த்தவன் சிரம் கொண்டு எறிந்த வேலானது தனது உடலில் அழுந்தி கிடக்க அவனை கண்டதும் வாலை ஆட்டி அவன் அருகே செல்லும். பாடல் இருநூற்று பதினான்கு. பல நாளும் பக்கத்தராயினும் நெஞ்சில் சில நாளும் ஒட்டாரோடு ஒட்டார். பல நாளும் நீத்தார் என் எனக்கை விடலுண்டோ தம் நெஞ்சத்து யாத்தாரோடு யாத்த தொடர்பு. பல நாட்களாக பக்கத்தில் இருந்து பழகுவராயினும் சில பொழுதேனும் தன் மனத்துடன் பொருத்தமில்லாதோரோடு அறிவுடையோர் சேரமாட்டார்கள். அங்கனமின்றி தம் நெஞ்சம் பிணித்தாரோடு கொண்ட நட்பினை தம்மை விட்டு பல நாட்கள் விலகியிருந்தார்கள் என்பதற்காக அவர்களை கைவிடுவார்களோ? பாடல் இருநூற்று பதினைந்து. கோட்டுப்பூ போல மலர்ந்து பிற்கூம்பாது வேட்டதே வேட்டதாம் நட்பாட்சி. தோட்ட கயப்பூ போல் முன் மலர்ந்து பிற்கூம்புவாரை நயப்பாரும் நட்பாரும் இல். கொம்பிலே பூக்கும் பூக்கள் முதலில் மலர்ந்து பின் உதிரும் வரை குவியாதிருத்தல் போல முதல் நாள் உள்ளம் மகிழ்ந்து விரும்பியது போலவே முடிவு வரையில் மகிழ்ந்து விரும்பியிருப்பது போல் நட்புடைமை ஆகும். அப்படியின்றி தோண்டப்பட்ட குளத்திலே இருக்கும் பூவைப் போல முதலில் மலர்ச்சியை காட்டி பின்பு முகம் சுருங்கும் தன்மை உடையவரை விரும்புவாரும் இல்லை, நட்பு செய்வாரும் இல்லை. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், நலம் தரும் நாலடியார் நானூறு என்ற நிகழ்வோடு இணைந்திருந்தவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.